வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, இந்த ஒரு பொருள் போதும் நீங்கள் karbam தரிக்கிறதுக்கு. ரொம்ப செலவு இல்லாமல் சுலபமாக நீங்கள் கரு உண்டாக கண்டிப்பாக இதை ஒரு முறையாச்சும் ட்ரை. இதை நீங்கள் தொடர்ச்சியாக எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய கருமுட்டை வளர்ச்சியில் நீங்கள் அப்படி ஒரு மாற்றத்தை வந்து உங்களால் வந்து கண்கூடாக பார்க்க முடியும். ஹார்மோனல் இம்பேலன்சிங்னால ரொம்ப நாளாக குழந்தை தள்ளி போயிட்டு இருக்கக்கூடிய பெண்கள் இதை தொடர்ச்சியாக எடுத்துக்கும் பொழுதும், இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது அப்படின்னக்கூடிய பெண்களும் இதை தொடர்ச்சியாக எடுத்துக்கும் பொழுது எல்லா பிரச்சனையுமே சரியாகி ஒரு மேஜிக் மாதிரி இது வந்து ஒர்க் பண்ணும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரெ ரெமெடியை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பான இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். என்னுடைய பல வீடியோக்களில் நான் சொல்லியிருப்பேன், தொடர்ச்சியாக நம்ம வீடியோவை பார்க்குற தோழிகளுக்கு தெரிஞ்சிருக்கும், karbam தரிக்கணும் அப்படின்னா நிறைய விதைகள் இருக்கக்கூடிய காய்கறிகள், பழங்கள் எடுத்துக்கணும். அதே போல் விதைகள், நட்ஸ் வந்து அதிகமாக எடுத்துக்கணும் அப்படின்னு நான் வந்து நிறைய பதிவில் வந்து சொல்லியிருப்பேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதையை பற்றி தான். இந்த விதை பேர் வந்து சாலியா விதை அப்படின்னு சொல்லுவாங்க, ஹலீம் சீட்ஸ் அப்படின்னும் சொல்லுவாங்க. சிலருக்கு இதை பற்றி தெரிஞ்சிருக்கலாம், ஏன்னா நிறைய பேர் வந்து இதை வந்து ஸ்வீட்ஸில் வந்து பயன்படுத்துவாங்க. சிலருக்கு இதை பற்றி தெரியாமல் இருந்திருக்கலாம். நிறைய பேருக்கு சாப்ஜா சீட்ஸ் பற்றி தெரிஞ்சிருக்கும், ஆனால் இந்த ஹலீம் சீட்ஸ் பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்புகள் இல்லை. ஆனால் இதில் இருக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இதுக்கப்புறம் இதை பயன்படுத்தாமல் இருக்க மாட்டீங்க. இது வந்து எந்த இடத்துல கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடையிலையோ அல்லது ப்ரொவிஷனல் ஸ்டோர்லேயோ நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இல்லை ஆன்லைனில் கூட இப்போ வந்து இது வந்து கிடைக்குது. இந்த சீட்ஸை அளவுக்கு அதிகமாக எக்காரணத்திற்கொண்டும் எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா இதில் எக்கச்சக்கமான நல்ல விஷயங்கள் இருக்குது, நிறைய சத்துக்கள் இருக்குது. எப்போவுமே நம்ம ஒரு டானிக் எடுத்துக்கிறோம், சத்துக்காக ஒரு சிரப் எடுத்துக்கிறோம் அப்படின்னா குறிப்பிட்ட அளவு தான் நம்ம வந்து அதை வந்து எடுத்துக்கிட்டோம் எடுத்துக்கணும். அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கும் பொழுது அதோடைய பக்க விளைவுகள் நமக்கு நிச்சயமாக வந்து நடக்கும். அதே போல் தான் இந்த சீட்ஸ் எடுத்துக்கும் பொழுதும் ரொம்பவே குறைந்த அளவில் தான் எடுத்துக்கணும், ரொம்ப அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. அப்படி அதிகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா செரிமான பிரச்சனைகள் வந்து வரலாம். ஸோ அதுக்காக தான் வந்து குறைவாக எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்கேன். மற்றபடி வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது. இதை வந்து இரவு நேரத்தில் ஒரு கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் வரைக்கும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். எடுத்து இதை வந்து ஒரு பால்லையோ ஒரு டம்ளர் பால்லையோ அல்லது ஒரு வெது வெதுப்பான தண்ணியிலையோ வந்து ஊற வச்சுருங்க. மறுநாள் காலையில் இதை நீங்கள் எடுத்துக்கலாம். எம்டி ஸ்டொமக்கில் தான் எடுத்துக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. இதை நீங்கள் ஃப்ரூட்ஸ் ஏதாச்சும் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா, ஒரு ஸ்மூத்தியாக எடுத்துக்கிறீங்க அப்படின்னும் பொழுது அதில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம், ஜூஸில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம், சாலட்ஸில் மிக்ஸ் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை பாலில் நீங்கள் ஊற வச்சு வச்சுருக்கிறீங்க அப்படின்னா வெறும்னே அதில் பனக்கற்கண்டோ அல்லது நாட்டு வெல்லமோ சேர்த்து அதை நீங்கள் அப்படியே வந்து எடுத்துக்கலாம். இதை நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கலாம். கருமுட்டையில் வளர்ச்சியே இல்லை, எவ்வளோ ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் எவ்வளோ மெடிசன்ஸ் எடுத்தாலும் கருமுட்டையில் வளர்ச்சி இருக்க மாட்டேங்குது அப்படின்னக்கூடிய சில பெண்களுக்கு ஹார்மோனில் ஏற்படுகின்ற மாற்றங்களின் காரணமாக இந்த கருமுட்டையில் வளர்ச்சி இருக்காது.
அப்படி இருக்கிறவங்க இந்த விதைகளை தொடர்ச்சியாக எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய ஹார்மோன் சமநிலைப்படுத்தப்பட்டு உங்களுடைய கருமுட்டை வளர்வதற்கு தேவையான அந்த ஹார்மோனை சுரக்க செய்து எஃப்எஸ்ஹெச் அளவை அதிகப்படுத்தி நல்ல சைஸில், அதாவது கரு உண்டாகக்கூடிய அளவில் கருமுட்டையை வளர செய்யும். அதுவும் உருவாகக்கூடிய அந்த கருமுட்டை வந்து வீக்காக இருக்காது. சிலருக்கு வந்து கருமுட்டை வந்து சரியான அளவில் வளருமே தவிர ரொம்ப வீக்காக இருக்கும். ஒரு கரு உருவாகிற அளவுக்கு அதில் வந்து தன்மைகள் வந்து கம்மியாக இருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு ஆரோக்கியமான கருமுட்டையை இந்த சீட்ஸ் நீங்கள் எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய கருப்பையில் ஒரு ஆரோக்கியமான கருமுட்டையை வளர செய்ய முடியும். அடுத்தது, ரொம்ப மோசமான அளவில் ஹார்மோனல் இம்பேலன்ஸின் காரணமாக இர்ரெகுலர் பீரியட்ஸ் ப்ராப்ளம் வந்து இருக்குது அப்படின்னக்கூடியவங்களுக்கு ஓவுலேஷன் எப்போ ஆகுதுன்னே தெரியாது. ஸோ அவங்களுக்கு ப்ரெக் pregnancy வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கும். மோசமான இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது, ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை தான் பீரியட்ஸ் வருது, மூணு மாதத்துக்கு ஒரு முறை தான் பீரியட்ஸ் வருது அப்படின்னக்கூடிய தோழிகள் இதை தொடர்ச்சியாக எடுத்துக்கோங்க. மாதவிலக்கு டைமில் மட்டும் எடுக்காமல் டெய்லி ஒரு ஆஃப் ஸ்பூன் இல்லை ஒரு கால் ஸ்பூன் இதை நீங்கள் எடுத்துக்கிட்டே வரும்பொழுது உங்களுடைய இர்ரெகுலர் பீரியட்ஸ் பிரச்சனை சரி செய்யப்படும். பிசிஓடி ப்ராப்ளம்னால தான் உங்களுக்கு வந்து குழந்தை தள்ளி போகுது அப்படின்னாலும் அதுவும் இந்த சீட்ஸ் நீங்கள் தொடர்ச்சியாக எடுத்துக்கும் பொழுது சரியாகும். இது இல்லாமல் இதை வந்து தொடர்ச்சியால் எடுத்துக்க முடியாது அப்படின்னக்கூடியவங்க உங்களுடைய அட்லீஸ்ட் உங்களுடைய பீரியட்ஸான ஃபஸ்ட்டு ஃபைவ் டேஸ் மட்டுமாவது எடுத்துக்கோங்க. இந்த ஃபைவ் டேஸில் கரு உற்பத்திக்கு தேவையான எஃப்எஸ்ஹெச் அளவை, ஈஸ்ட்ரஜன் அளவை இது நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கறதுனால கருமுட்டை வளர்ச்சி ரொம்பவே நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கருப்பையில் தேவையில்லாத அழுக்குகள் ஏதாச்சும் இருந்ததுன்னா அந்த பீரியட்ஸ்லேயே வந்து வெளியே வரத்துக்கு இது ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். குழந்தை உண்டாக இந்த சீட் ஏன் இவ்வளவு நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஃபைட்டோ ஈஸ்ட்ரஜன் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குழந்தை தரிக்கிறதுக்கு ஒரு பெண்ணிற்கு தேவையான ஊட்டச்சத்துக்களான vitamin C, B and E இது மூணுமே வந்து இதில் நிறைவாக இருக்கிறதுனால உங்களுடைய கருமுட்டையோட வளர்ச்சிக்கு பயங்கரமாக சப்போர்ட் பண்ணும். கருப்பையோட ஆரோக்கியத்திற்கு ரொம்பவே வந்து உறுதுணையாக இருக்கும். அதனால தான் இந்த சீட்ஸ் எடுக்கக்கூடிய பெண்கள் சில நாட்கள்லேயே வந்து கர்ப்பம் அடைஞ்சிடுறாங்க. கண்டிப்பாக நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே சீக்கிரமே குழந்தை உண்டாகணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்து ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.